ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டத்தில் தொட்டியில் வளர்கிற செடிகள் நல்லா செழிப்பாக வளர்கிறதுக்கு வேண்டிய முக்கியமான சில குறிப்புகளை தான் பார்க்க போகிறோம். அதில் ஒன்று உயிர் உரங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, உயிர் உரங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தி தான் ஆகணுமா? நான் நம்ம கார்டனுக்கு இதுவரைக்கும் வெளியேருந்து வாங்கி எந்த உயிர் உரங்களும் பயன்படுத்தினது கிடையாது. Phospho bacteria, potash bacteria, Pseudomonas, Trichoderma viride அந்த மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா? அது இதுவரைக்கும் நம்ம கார்டனுக்கு பயன்படுத்தினது கிடையாது. வெளியேருந்து வாங்கி பஞ்சகாவியா, மீன் அமிலம்லாம் பயன்படுத்தினதே கிடையாது. நம்ம வீட்டில் 5 நாள் 7 நாள் நல்லா புளிக்க வச்சு புண்ணாக்கு கரைசல், இன்னும் பலவிதமான லிக்விட் ஃபெர்டிலைசர்லாம் தயாரிக்கும் பார்த்தீங்களா? அது எல்லாமே உயிர் உரங்கள் தான். அதை மண்ணுக்கு கொடுக்குறப்பவும் அதிலிருந்தும் நிறைய நுண்ணுயிர்கள் பெருகும். செடிகள் இந்த மாதிரி நல்லா செழிப்பாக வளர்கிறதுக்கு நம்ம வீட்டில் தயாரிக்கிற உயிர் உரங்களே போதும். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விக்கு வருவோம். உயிர் உரங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தி ஆகணுமான்னு கேட்டிருந்தாங்க. இப்போ அதை பற்றி தான் நம்ம பார்க்கலாம். மண்ணில் இயற்கையிலே சத்துக்கள்லாம் இருக்கும். அந்த சத்துக்களை செடிகளால் நேரடியாக எடுத்துக்கிட முடியாது. நுண்ணுயிர்கள் தான் செடிகள் எடுத்துக்கிடுற மாதிரி அந்த சத்துக்களை மாற்றி கொடுக்கும். நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர்லாம் கொடுக்கும் பார்த்தீங்களா? அதில் இருக்கிற நுண்ணுயிர்கள் மண்ணுக்கு போய் அந்த மண்ணில் பரவி மண்ணில் இருக்கிற சத்துக்களை எடுத்து செடிக்கு கொடுக்கும். செடி மண்ணில் இருக்கிற சத்துக்களை எடுத்துக்கிடுறதுக்கு கண்டிப்பாக நுண்ணுயிர்கள் தொட்டியில் இருக்கணும். நம்ம ஊற்றுற லிக்விட் ஃபெர்டிலைசரில் இருக்கிற நுண்ணுயிர்கள் வந்து மண்ணில் பரவும். ஆனால் தொட்டி மண்ணில் நிரந்தரமாக தங்க முடியாது. அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்குது. அதிக சூடு காரணமாகவும் இருக்க முடியாது. தொட்டியில் ஆக்சிஜன் இல்லைன்னாலும் இருக்க முடியாது. இப்படி பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். அதுக்காக தான் நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசரை ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டியோ 10 நாளைக்கு ஒரு வாட்டியோ நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். நம்ம தொடர்ந்து லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கறதுனால நம்ம தொட்டியில் எப்போவுமே நுண்ணுயிர் பெருக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம செடிகளும் செழிப்பாக வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இப்போ தெரிஞ்சிருக்கோம் உங்களுக்கு நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் எதுக்காக கொடுக்குறோன்னு. அடுத்ததாக நம்ம பார்க்குறது கரும்பு சக்கை. இந்த பொங்கல் நேரத்தில் எல்லோர் வீட்லேயுமே கரும்பு வாங்குவோம். கரும்பை சாப்பிட்டுட்டு கிடைக்கிற சக்கையை நம்ம குப்பையில் போட்டுறக்கூடாது. இதை செடிக்கு எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி செடிக்கு மேல் பரப்பில் போட்டு வச்சாலே முதல்ல மல்ச்சிங்காக செயல்படும். அப்புறமா வந்து மக்கி மக்கி உரமாயிரும். நீங்கள் எறும்பு வரோன்னு பயப்படலாம். நீங்கள் அப்படி பயப்பட்டீங்கன்னா ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்து இதை ஊற போட்டுருங்க. ஒரு நாள் நல்லா ஊறிச்சுன்னா இதில் உள்ள இனிப்பு வந்து அந்த தண்ணியில் போயிடும். அந்த தண்ணியே வேஸ்ட் பண்ணாமல் செடிக்கே ஊற்றிடலாம். இதை நல்லா பிழிஞ்சிட்டு அப்புறமா இந்த மாதிரி மல்ச்சிங் மாதிரி போட்டு விடலாம். இதை மண்கலவை தயாரிக்கும் போதும் பயன்படுத்தலாம். இதை எப்படி மண்கலவை தயாரிக்கிறதுன்னு நான் தனி வீடியோவாக கொடுக்குறேன்.
இந்த மாதிரி நம்ம மல்ச்சிங் மாதிரி போட்டு வைக்கிறப்போ இது நிறைய தண்ணியை இழுத்து வச்சுக்கிடும். இழுத்து வைக்கிறப்போ தொட்டிக்கு மேல் பரப்பில் ஒரு கூலான சூழ்நிலை நிலவும். அப்படி இருக்கிறதுனால நிறைய நுண்ணுயிர் பெருக்கம் மண்ணில் ஏற்படும். அதனால் இந்த நேரத்தில் கரும்பு சக்கையை நீங்கள் வீணாக்காமல் செடிக்கு பயன்படுத்துங்க. கரும்பு சக்கை வந்து எப்போவுமே நமக்கு ஃப்ரீயாகவே கிடைக்கிற ஒரு பொருள் தான். இப்போ ரோட் சைட்லலாம் எங்கே பார்த்தாலும் கரும்பு ஜூஸ் கடைலாம் இருக்கிறத பார்க்குறோம். நம்ம வெளியே போகிறப்போ ஒரு பேக்காவது ஒரு சாக்கு பையாவது எடுத்துகிட்டு போனோம்னா அங்கே கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு அந்த சக்கையெல்லாம் நம்ம ஃப்ரீயாகவே வாங்கிட்டு வந்துடலாம். நான் எப்போவுமே பல வீடியோக்களில் சொல்கிற மாதிரி இயற்கை முறையில் செடிகளை வளர்க்கணுன்னு முடிவு பண்ணிட்டாலே போதும், நமக்கு எல்லா பொருட்களுமே கொஞ்சம் யோசனை பண்ணோன்னா ஃப்ரீயாகவே கிடச்சிரும். அடுத்ததாக செடி வளர்ச்சிக்கு தேவையான முக்கியமான உரத்தை நம்ம வீட்டில் எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு செடி நல்லா வளரணுன்னா பேரூட்ட சத்துக்களான நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் ரொம்ப அவசியமாக தேவை. அதில் இந்த பொட்டாசியம் செடிக்கு இருந்தால் தான் செடி வந்து நோய் எதிர்ப்பு சக்தியோடையும் வளரும், அதிகமாக பூக்கள் காய்கள்லாம் நமக்கு கொடுக்கும். இந்த பொட்டாசியம் சத்து சாம்பலில் அதிகமாக இருக்குது. சாம்பலை இந்த மாதிரி நம்ம வீட்டில் கிடைக்கிற வேண்டாத பொருட்களை எரித்து தயாரிச்சிடலாம். சாம்பலில் பொட்டாசியம் தவிர பாஸ்பரஸ், கால்சியம், மெக்னீசியம், போரான் மாதிரியான சத்துக்கள் நிறையா இருக்குது. இப்போ இந்த சாம்பலை எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் கூட கமெண்ட்டில் கேட்குறீங்க சாம்பல் எங்கே கிடைக்கும், எப்படி தயாரிக்கிறதுன்னு. நீங்கள் இந்த மாதிரி அடுப்பு மாதிரி கூட வாங்கி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த சிமெண்ட்டு கலவை போடுற இது இருக்குது பார்த்தீங்களா, சாந்து சட்டி, அது கூட இரும்பில் வாங்கி வச்சுக்கலாம். அதுவும் ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி கொட்டாங்குச்சி நான் எடுத்திருக்கேன், 3 கற்பூரமும் எடுத்திருக்கேன். இப்படி வச்சுருவோம். வச்சுட்டு இதை கொளுத்தி விட்டுறேன் முதல்ல. இப்போ கற்பூரம் நல்லா பற்றி எரியுது. மறுபடியும் இந்த கொட்டாங்குச்சியை இப்படி சைடில் எடுக்கணும், அப்போ தான் தீ நல்லா பற்றும். அதை கொஞ்சம் உள்ளே தள்ளி வச்சிடலாம். நம்ம கார்டனில் இந்த காய்ச்சி முடிஞ்ச செடிகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் இதில் எரிச்சிடலாம். சைடில் இப்படி வச்சிட்டோம். நம்ம கார்டனில் காஞ்ச செடிகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் எடுத்துகிட்டு வந்து இப்படி வச்சிடலாம். முதல்ல ஒரு கற்பூரத்தை வச்சு கொளுத்திக்கிட்டோம்னா ஈஸியாக தீ பற்றிரும். நல்லா பாருங்கள். ஆனால் எரிக்கும் போது கொஞ்சம் பாதுகாப்பாக எரிக்கணும். செடி பக்கத்தில் வச்சு எரிக்கக்கூடாது, சூடு ரொம்ப இடத்துக்கு பரவும்.
இப்போ நல்லா எரியுது பாருங்கள். எரிஞ்சு முடிச்ச அப்புறம் நம்ம தண்ணி தெளித்து வச்சிடணும். தண்ணி தெளித்து வச்சுட்டு மறுநாள் நம்ம சாம்பலை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு உடனடியாக செடிக்கு பயன்படுத்தக்கூடாது. குறைஞ்சது 3 வாரங்கள் வச்சுட்டு தான் செடிக்கு பயன்படுத்தணும். புது சாம்பலை பயன்படுத்தணுன்னா செடிக்கு சூடாயிரும். நம்ம அதையும் கவனிச்சுக்கிடணும். சாம்பலை பூச்சி விரட்டியாகவும் பயன்படுத்தலாம். வெயில் காலங்களில் சாம்பலை உரமாக கொடுக்குறப்போ செடிகள் வந்து வெயிலை தாங்கி நல்லா பச்சை பசேல்னு வளரும். இந்த வீடியோவில் நான் சொன்ன குறிப்புகள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.